நின்றுக்கிட்டு சமையல் ரூமில் சமைக்கிறத விடவே இந்த மாதிரி உட்காந்துட்டு சமைக்கிறது கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். ஏன்னா காலும் வலிக்காது இல்லையா? என்ன ஒரு பிரச்சனைன்னு பார்த்தீங்கன்னா, நின்றுட்டு செய்யும் போது டக்கு டக்குன்னு சீக்கிரமாக எந்த பொருளாக இருந்தாலும் எடுத்துருவோம். இந்த உட்காந்துட்டு செய்யும் போது ஒவ்வொன்றுக்கும் ஆளை கூப்பிடணும், இல்லைன்னா நாம தாங்க எந்திரிச்சு போய் எடுக்கணும். அடுப்புட்டு உட்காந்து அப்படியே சுற்றி பார்த்தோம்னா கச கசன்னு பாத்திரம் பண்டம்லாம் அங்கங்கே இருக்குது. இன்னைக்கு காலையிலே கொஞ்சம் குளிர் அதிகங்க, அதனால தான் சொட்டர் போட்டுட்டு அப்படியே சமைக்க ஆரம்பிச்சிட்டேன். நேற்று வந்து ஒரு வீடியோ போட்டிருந்தேன். அதில் நானும் என்னுடைய கணவரும் ரொம்ப ரிச்சான ஃபேமிலிலேருந்து வரல அப்படின்னு சொல்லியிருந்தேன். நாங்கள் மிடில் கிளாஸ் அப்படின்னு சொல்லியிருந்தேன். அதை பார்த்துட்டு ஒருத்தவங்க வந்து கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, நீங்கள் வந்து சிம்பத்தி கிரியேட் பண்ணுறதுக்கு தான் இந்த மாதிரி வீடியோ போடுறீங்க அப்படின்னு. சிம்பத்தியை கிரியேட் பண்ணணும்லாம் எனக்கு அவசியம் கிடையாதுங்க. நான் அப்படிலாம் எதுவும் நினச்சி நான் போடலை. என்னுடைய லைஃப்பில் என்ன நடந்துச்சு அதை தான் நான் வந்து உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன். உண்மையை மட்டும் தான் உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன். அது வந்து ஒரு சில பேர்த்துக்கு நல்ல விதமாக தோணும், ஒரு சிலருக்கு வந்து அவங்களுடைய பார்வையை பொறுத்து தான் மாறுதுங்க. இன்னைக்கு வந்து நம்ம வீட்டில் சாப்பாடு ரசம், மணத்தக்காளி கீரை பொரியல், புடலங்காய் முட்டை போட்டு பொரியல் செஞ்சிருந்தேன். குழந்தைங்கள்லாம் சாப்பிட வச்சு ரெண்டு பேர்த்தையுமே அழகாக இன்னைக்கு வந்து ஸ்கூல் ரெடி பண்ணி அனுப்பி விட்டுட்டாங்க. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். டாடா, பாய் பாய்.